Hello friends, welcome to Rng Nagai. இப்போ உங்களுக்கு வீடியோவில் என்ன காமிக்க போகிறேன்னா, இந்த ஒயர் பண்டில் இருக்குல்ல, அதை எப்படி சுற்றுறதுங்கிறத உங்களுக்கு காமிக்க போகிறேன். அதுக்கு இந்த மாதிரி கட்டை ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம், ஸ்கேல் எடுத்துக்கலாம், இல்லாட்டி இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன கட்டைங்க, இல்லாட்டி இந்த கட்டைப்பையில் இருக்கும்ல ரெண்டு பக்கம் கட்டை, அதை கூட எடுத்துக்கலாம். அதை எடுத்துகிட்டு இப்படி எப்படி சுற்றுறதுங்கிறத காமிக்கிறேன். முதல்ல இந்த இதில் உள்ள முடிச்சியை அப்படியே கரெக்டாக எடுக்கணும். இந்தாருங்க, எடுத்து அப்படியே இந்த சேரை திருப்பி போட்டுட்டு இதில் வச்சு அப்படியே அப்படியே முறுக்கிட்டு இருக்கிறத அப்படியே எடுக்கணும். இந்த இப்படியே மூணு காலில் இப்படி சுற்றி வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த முடிச்சியை கவனமாக அவுக்கணும். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முடிச்சு எடுத்தாச்சு. இந்த இப்போ க இதில் அந்த க கம்பில் எப்படி சுற்றுறதுன்னு காமிக்கேன். ஒரு முதல்ல ஒரு முடிச்சு போட்டு இன்னும் அப்படியே அப்படியே சுற்றுறத பாருங்கள். இப்படி தான் சுற்றணும் ஃப்ரெண்ட்ஸ். அது பார்த்து மெதுவாக எடுக்கணும். கொஞ்சம் ஏதாவது இதானதுன்னா சிக்காயிடும். சிக்கு இல்லாமல் அப்படியே எடுத்துகிட்டே மெதுவாக இது பண்ணணும். இடையில இடையில அப்படியே அப்படியே தான் ஃப்ரெண்ட்ஸ் சுற்றணும். இதை சுற்ற பழகிட்டிங்கன்னா அப்புறம் நம்ம கூட போடுறதையும் அது பண்ண ஒரு வீடியோ போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், கூட போடுறது அதையும் பார்த்துங்க. ஏதோ நம்ம சும்மா இருக்கிற நேரத்தில் இந்த ஒயரு கூட போட்டோன்னு வச்சுங்க, நம்ம ஏதாவது கை செலவுக்காகும். எங்கள் வீடியோவை பார்த்துட்ருக்குறவங்க சப்ஸ் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவதுனா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இங்க அப்படியே சுற்றணும். நான் கொஞ்சம் சுற்றினதுக்கப்புறம் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இருங்க சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சேரு இல்லாட்டி உங்களுக்கு ஸ்டூல் இருந்ததுன்னா ஸ்டூலில் அப்படி எடுத்து வச்சுட்டு சுற்றலாம். இந்த மூணு இதில் தான் வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நாலு இதுலேயும் இப்படி வச்சிங்கன்னா உங்களுக்கு அப்படியே இதாகிடும், கீழே இதாகிடும், சரியாக சுற்றுறதுக்கு சரியாக வராது. இது வந்து கட்டை சின்னதாக ஏதாவது ஒரு மரக்கட்டைங்க, இல்லை இந்த கட்டைப்பை சொல்லுவோமே, கட்டைப்பையில் உள்ள அந்த ரெண்டு பக்கம் க கட்டை இருக்கும்ல, அதை கூட எடுத்துக்கலாம் சுற்றுறதுக்கு. இதெல்லாம் இந்த இதெல்லாம் கூட கொஞ்சம் தான், அந்த ஒயர் சுற்றுறது இது பண்ணுறது தான். அந்த பிளாஸ்டிக் ஒயர் மாதிரி கிடையாது இது. நம்ம எவ்வளோ தூரம் போட்டுக்கிட்டே இருக்கோமோ போட்டுக்கிட்டு கட் பண்ணலாம். உங்களுக்கு அந்த ஒயர்னால் கட் பண்ணி அந்த அளவு எடுத்து அது மிச்ச ஒயரெல்லாம் வேஸ்ட்டாக போகும். இதில் அந்த மாதிரி ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம போட போட போட்டுக்கிட்டே இருந்து நம்ம முடித்தோன்னா கட் பண்ணிடலாம் அழகாக. அது ஒன்று இந்த குடையில், குரோசா ஒயர் குடையில் அது அந்த கூடைன்னா தான் உங்களுக்கு ஒயரெல்லாம் நிறையா வேஸ்ட் ஆகும் உங்களுக்கு. ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன் இந்த சின்ன கூடை போடுறது. திருப்பி ஒரு சிஸ்டர் கேட்டிருக்காங்க, இந்த ஃபுல் டுட்டோரியல் போடுங்க ஃப்ரெ சிஸ்டர்னு. பார்ப்போம், இன்னும் ஒன்று ஆரம்பிக்கிறப்ப போடுறேன். இது வந்து இந்த ஒரு கூடை ஒன்று காமிச்சேன் பாருங்க, இந்த இதை முடிக்கிறதுக்காக தான் இந்த கலரு ரொம்ப நாள் கிடைக்காம இருந்து போய் இப்போ வாங்கிட்டு வந்தது. இந்த கூடை போட்டு முடித்ததுக்கப்புறம் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இருங்க சுற்றி முடிய போகுது. இந்த இந்த அழகாக அப்படி ஒன்று ஒன்றா அப்படி எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் தனியாக சுற்ற முடியலன்னா வீட்டில் ஏதாவது பசங்க இருந்தாங்கன்னா கூட அப்படி எடுத்து விட சொல்லிவிட்டு நீங்கள் அப்படியே சுற்றலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதான் ஃப்ரெண்ட்ஸ், சுற்றி முடிக்கணும்.
இந்த சுற்றி முடிய போகுது ஃப்ரெண்ட்ஸ். கடைசியாக அந்த பார்த்து இது பண்ணணும், அப்படியே சிக்கு விழுந்துடும். இது ஒரு கண்டு இது எண்பத்தஞ்சு ரூபா போல் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ரெண்டு கண்டு காமிச்சேன்ல, இதுவும் ரெட்டும் வாங்கினது ரெண்டும் நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. அப்போ எண்பத்தஞ்சு ரூபா கணக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ். எண்பத்தஞ்சு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது பண்ணியாச்சு. இந்த இது கடைசியாக கொஞ்சம் அப்படியே பிரிஞ்சு இருக்கிற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி இருக்கும். இதை அப்படியே கட் பண்ணி விட்டுறலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே இதோட அப்படியே கட் பண்ணிவிட்டு அவ்வளோதான், முடிச்சு போட்டு வச்சுக்க வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எப்போ கூட ஆரம்பிக்கிறோமோ அப்போ எடுத்து இது பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.